சிக்கனை தொக்கு அப்படியே எண்ணெயாக மிதந்துருக்கு பாருங்க. ஸோ ஆவி பறக்க இருக்குது. இதைத்தான் நம்ம டேஸ்ட் பண்ண வரோமா? ஆரம்பிப்போமா? நல்லா கறியாக எடுத்து இப்படி வைப்போம். அடா அடா அடா, எப்படி வலிக்கிட்டு போகுது பத்தியெல்லாம். ஸோ அப்பா தொக்கு கையில் எடுத்து நக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் தொக்கை போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு தொக்கை மட்டும் டேஸ்ட் பண்ணி வைப்போம். சரியான டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. எல்லாம் அரைச்சி ஊற்றுனது தான். ஸோ பாருங்களேன், கரையுது, சூடுது. ஐயோ ஐயோ. பூண்டு இஞ்சி பூண்டுலாம் போட்டு சும்மா கொலை வேசமாக இருக்குங்க. பாருங்களேன், இதை காட்டுங்க. அப்படி இஞ்சி இட்லியில் போட்டோன்னே எல்லாம் ஒட்டிக்குது. இதை பாருங்க, அந்த அளவுக்கு ஃப்ளேவராக இருக்குது. வெரி வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து சிக்கன் தொக்கு அப்புறம் இட்லி சுட சுட ஆவி பறக்க இருக்குது. ஸோ அதை தான் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். நண்பர்களே, இப்போ பாருங்கள், இட்லி 4 இட்லி இருக்குது. அப்புறம் பாருங்கள், அழகான சிக்கன் தொக்கு ஃபுல்லாக அரைச்சி ஊற்றி வச்சிருக்கோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு வேறு லெவலில் இருக்க போகுது. ஸோ இதைத்தான் நம்ம ருசித்து ரசித்து சாப்பிடுவோமா? நண்பர்களே, நம்ம ஆரம்பிப்போமா? அங்கே வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள், சிக்கனை தொக்கு அப்படியே எண்ணெயாக மிதந்துருக்கு பாருங்க. ஸோ ஆவி பறக்க இருக்குது. இதைத்தான் நம்ம டேஸ்ட் பண்ண வரோமா? ஆரம்பிப்போமா? நல்லா கறியாக எடுத்து இப்படி வைப்போம். அடா அடா அடா, எப்படி வலிக்கிட்டு போகுது பத்தியெல்லாம். ஸோ அப்பா தொக்கு கையில் எடுத்து நக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் தொக்கை போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு தொக்கை மட்டும் டேஸ்ட் பண்ணி வைப்போம். சரியான டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. எல்லாம் அரைச்சி ஊற்றுனது தான். ஸோ பாருங்களேன், கரையுது, சூடுது. ஐயோ ஐயோ. பூண்டு இஞ்சி பூண்டுலாம் போட்டு சும்மா கொலை வேசமாக இருக்குங்க. பாருங்களேன், இதை காட்டுங்க. அப்படி இஞ்சி இட்லியில் போட்டோன்னே எல்லாம் ஒட்டிக்குது. இதை பாருங்க, அந்த அளவுக்கு ஃப்ளேவராக இருக்குது. வெரி வெறித்தனம் தான் போங்க. சும்மா நம்ம நெஞ்சு கறியாக தான் எடுத்துகிட்டு வந்தோம். நெஞ்சு கறிலாம் வந்து சக்க சக்கையாக இருக்கும். இந்த கறியை பாருங்க, அப்படியே உடையுதுங்க. நல்லா ஜூஸியான கறி. அருமையோ அருமை. இங்கே வாங்க, ரெண்டு கறி எடுத்து போடும்.
நல்லா தாராளமாக ஊற்றுனாதான் இந்த கறி அப்பா சுடுது நண்பர்களே. சரி, கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இட்லியை நல்லா குழைப்போம் ஃபஸ்ட்டு. வேண்டாம், கொஞ்சம் ஊற்றி விடுங்க. அமிர்தமாக இருக்குது நண்பர்களே. இதை காட்டுங்க. இன்னைக்கு குழச்சி குழச்சி ஒரு 5-6 இட்லி அடிச்சு விடலாம் முடியும். இதை இப்படி வச்சு தொடக்கறி வாங்கினா தான் நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்கும்னு தொடக்கறியாக வாங்கிட்டு வந்தேன். அதனால் எலும்பு நிறையா இருக்கும். ஸோ இதில் வச்சு அப்படியே மூடி அப்படி இருக்கு நண்பர்களே. வேற லெவல். கோழியோட எலும்பு, நல்ல எலும்பு, இதெல்லாம் நல்லா முறுக்கு முறுக்குன்னு சாப்பிடலாம். சூப்பராக எலும்புலாம் கிடைச்சா விடாதீங்க. அவ்வளோதான். சும்மா போயிட்டே இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரிலாம் சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ நேரம் கிடைக்காம நல்லா சாப்பிடுங்க. இங்கே பாருங்க, உடையுது பார்த்தீங்களா? இப்படி தனித்தனியாக பிரிஞ்சு வரணும். நல்லா பெரட்டும் நண்பர்களே. நல்லா பெரட்டி கையில் பாருங்க, ஆயில் ஆயிலாக அப்படி இருக்கும். கேமராமேனுக்கு அப்பப்போ எங்கே வைக்காருன்னு தெரியும். இங்கே காட்டுங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கொஞ்சம் தொக்கு எடுத்து அப்படி கொஞ்சம் ஊற்றுவோம். சும்மா எண்ணெயாக தான் இருக்கு நண்பர்களே. அடாடாடா, நல்லா குழைக்கணும் நண்பர்களே. நல்லா குழைச்சி அப்படி அள்ளி அப்படி இப்பவுமே கண்ணு சொக்க ஆரம்பிச்சு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேற லெவல். நீங்களும் இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் இதெல்லாம் அரைச்சி பூண்டுலாம் அரைச்சி ஊற்றி பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பாருங்க, இந்த மாதிரி தொடக்கறியில் உள்ளதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. அதுதான் நிறைய டேஸ்ட்டாக இருக்கும். எலும்பும் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்துட்டு இதை சாப்பிட்டு நான் அப்படி மத்தியானம் 3 மணிக்கு வந்து லைவ் வர போகிறேன். ஸோ எல்லோரும் வந்து லைவை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.